பழனி மலை கோவிலுக்கு போனா ஆண்டி கோலமா ராஜ அலங்காரமா எதை வழிபடுறதுன்னு பலருக்கும் சந்தேகம் வருங்க. அதை கொஞ்சம் நம்ம டீடைல்டா பார்க்கலாமே. பட்டதெல்லாம் போதுமா, இல்ல மொட்டை போட்டுக்க நிலை வேண்டுமா அப்படிங்கறத உணர்த்துற திருக்கோலமே பழனி முருகனுடைய ஆண்டி கோலம். நல்லபடியா வாழணும், மனசு அட சித்தத்தை தெளிவாக்கு, அறிவை பலப்படுத்து, பலப்படுத்திய அறிவை நன்முறையில செயல்படுத்து, செயல்படுத்தி வாழும்போது உனது வாழ்வு ஒரு அரசனுடைய வாழ்விற்கு ஒப்பாகும் அப்படிங்கறத உணர்த்துறது தான் ராஜ அலங்காரம். பிள்ளை பருவத்துல விளையாட்டு பிள்ளையா காலம் முழுசும் விளையாடி கழிப்பத மாதிரி வாழ்நாள் முழுக்க விளையாட்டு பிள்ளையா காலத்தை கழிக்காதே அப்படிங்கறத உணர்த்ததுதான் பாலமுருக அலங்காரம். பழனி முருகன் கோவில சாதாரண நிலையில இருக்கிற ஆண்டி வடிவத்தை பாக்குறத விட ராஜ அலங்கார வடிவத்தை நிறைய பேர் தரிசிக்கிறாங்க. இது போன்ற ராஜ அலங்கார வடிவத்தை தேர்ந்தெடுத்து தரிசிக்கிறது அப்படிங்கிறது சரியானது தானா? பொதுவா சாதாரண மனிதர்களாகிய நம்ம எல்லாருமே பழனி முருகனை நம்முடைய பல சுய தேவைகளை பூர்த்தி செய்யவும் தீராத பல பிரச்சனைகளையும் நோய்களையும் தீர்த்து வைக்க நம்ம பிரேயர் பண்றோம். ஆனா பெரிய பெரிய ஞானிகள், முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்துல பல நிலைகளை கடந்தவங்க, இவங்க எல்லாருமே அலங்காரம் இல்லாம ஆண்டி கோலத்துல பழனி முருகனை பார்க்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு மெய்ஞானம் உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக பழனி முருகனுடைய முற்றும் திறந்த நிலை, முற்றும் துறந்த நிலையான ஆண்டி கோலத்தை பார்க்கறதுக்கு தாங்க துடிப்பாங்க. முருகனுடைய ஆண்டி கோலத்தை சாதாரண மனிதர்களாகிய நாம எப்போ தரிசனம் செய்யணும்? நமக்கு வழக்குகள் எல்லாம் நடக்குது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. 20 வருஷமா நான் வாதாடிட்டு இருக்கேன், தீர்ப்பு தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா அதுக்கு அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகன் வழிகாட்டுவாரு. தீராத நோய், மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க அவ்வளவுதான் அப்படின்ற நிலையில அதுக்கும் நீங்க முருகனுடைய ஆண்டிக்கோலத்தை தரிசிக்கலாம். மனக்குழப்பம் அடைஞ்சிருக்கிறீங்கல்ல, அவங்களையும் இந்த ஆண்டிக்கோல முருகன் வழிபடலாம். இதனால அவங்களுக்கு மனநிலையில மாற்றங்கள் ஏற்படுறதை கண்கூட பார்க்கலாம்.